சிவாஜிக்கு பட்டாசு ஃபேமஸ்னா முத்தாச்சி மடத்துக்கு கந்தன் தான் ஃபேமஸ்ஸு. குழந்தை தான் வீட்டில் யாருனாலும் பிடிச்சிக்கலாம், என்னன்னாலும் செஞ்சுக்கலாம். களத்துக்கு போயிட்டா பட்ட ராக்கெட்டாக போவான்.
நெல்லிக்குள்ள அடைச்சோம் ஃபர்ஸ்ட், அதான் ஃபர்ஸ்ட் வாடி. ஆனால் தரமான விளையாட்டு, நல்லா ரெண்டு பேர் தூக்கி கட்டை அடிச்சு ரெண்டு பேர் தூக்கி எறிஞ்சு வந்துச்சு.
நல்ல ரிசல்ட் வாடியில 2 பேர் கட்டினாங்க. நல்லா கட்டைக்குள்ள நல்லா அமட்டி 2 பேருமே கட்டினாங்க. 2 பேர்த்தையும் நல்லா கலட்டிட்டு நல்லா வந்துச்சு.
ஒரு வாரம் கழிச்சு அவுத்தோம். ஈஞ்சர்ல மாடு வந்து கட்டிட்டேன். அது ரெண்டு பேர் கட்டிட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது எப்படினாலும் விளையாடுற மாடு வீரருக்கு வந்து நல்லா தரம் பிடிச்சாங்க.
ஒண்ணும் இல்ல. ஆமா. ஆமா.
இந்த சுற்று வட்டாரத்தில் யாருமே ரெண்டு வரல அவுத்தது இல்லை. கந்தன் தான் ரெண்டு வரல ஸ்ட்ரெயிட்டாக ஜல்லிட்டு போனான். ஒரு எல்லாரும் லோக்கல் கட்டையில் அடைச்சி மாடை நேமாக்குவாங்க. மாப்பிள்ளை ஸ்ட்ரெயிட்டாக வாடியிலே நேமாக்குனான்.
ஆ.
கந்தன் அவனை பேர் வாங்கி கொடுத்துச்சு.
மாடு வந்து இது கந்தன் வந்து எப்படின்னா கந்தன் புள்ள மாதிரி அவங்களுக்கு தண்ணி அடிச்சிட்டோம். ஆனா எங்க எங்க கோளாறுனால விட்டுட்டோம். விட்டதுன்னு ரெண்டு நாள் கழிச்சு பிடிச்சோம்.
ஆ.
அது கொண்டு வரோட வீட்டுல இருந்து கிளம்பிட்டாங்க. அவங்க தேடினாங்க. அது போக வீட்டுல இருந்து அம்மா கிளம்பிட்டாங்க. அம்மா அப்பா கிளம்பிட்டாங்க. மாடு பார்க்காம அவங்களும் சாப்பிட மாட்டாங்க. அதான் அவங்களும் கிளம்புனாங்க. அதுக்கு வேணாம், இங்க வேணாம், அது ஒரு காடா இருக்கு. நெல்லிக்குள்ள வந்து வாடி வந்து வெளியே போனா ஒரு எல்லாமே அந்த காடு மாதிரி இருக்கும். நீங்க வர வேணாம், நாங்க பிடிச்சி கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்தாங்க.
ஆ.
நாங்களும் சாப்பிடுங்கண்ணோம். சாப்பிடுங்க வந்துருமான்னு. என் அம்மா என் பிள்ளைய பார்த்தா நான் சாப்பிடுவேன் அப்படின்னாங்க.
1 மணி டு அந்த 2 மணி அந்த டயத்துக்குள்ள அவுத்தோம். ஆனா சாயங்காலம் நாங்க 7 மணி முடிக்க மாட்டுக்கூடயே தான் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஃபுல்லா முள்ளுக்காடு, எல்லாத்துக்குமே யார்கிட்டயுமே செருப்பு கிடையாது. மெயினா எல்லாருமே செருப்பு இல்லாம அந்த முள்ளுக்காட்டுக்குள்ள ஓடுறோம். ஓடி நல்லா நாங்களும் காலை அந்த ஒரு எல்லா வந்த பசங்க யாருமே அன்னைக்கு ஒண்ணுமே சாப்பிடல, எதுவும் செய்யல காலையில இருந்து. ஆனா அந்த சாயங்காலம் நைட்டு முடிக்க அந்த எங்க கூட மாட்டுக்கூடயே தான் ஓடி வந்தாங்க. அவர் தான் அண்ணன் வந்து அவர் தான் மொதமா ஓடினாப்ல. அவரை ஒரு முள்ளுக்காட்டுக்குள்ள ஒரு காரி கண்டு வந்து அப்படியே முட்டி தூக்கி எரிஞ்சிருச்சு. எரிஞ்சு முள்ளு கிள்ளெல்லாம் கிழிச்சு எல்லாத்துக்குமே முள்ளு குத்தி முள்ளு கிழிச்சிருச்சு. நாங்க தேடு தேடுன்னு தேடிக்கிட்டே இருக்கோம். மாடு கையில எங்கிட்ட அம்பிடவே இல்லை. அது அடுத்து ரெண்டாவது நாள் தேடுறான். ரெண்டாவது நாள் ஆனா உண்மையில அந்த ஊர் நெல்லிக்குளத்துல வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ரெண்டாவது நாள் வந்து எல்லாருமே கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டு எங்களுக்கு எல்லாமே இது பண்ணாங்க. எல்லாருமே போன் போட்டு அந்த ஊர்ல எல்லார்ட்டையுமே இந்த மாடு இங்க வந்துச்சா, அந்த மாடு பாத்தீங்களா, அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்கிறதுக்கு அவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா போன் அடிப்பாங்க, என்னப்பா மாடு பிடிச்சிட்டீங்களா, மாடு எங்கப்பா இருக்கு, என்னப்பா எப்போ வரும், பாத்தீங்களா, எது என்ன ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லி ஓயாம போன் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் வீட்டுக்கு வரவும் தான் அவங்களுக்கே உசுறு வந்துச்சு. நான் சொன்னேன், வாடா லட்சி பாப்போம் என்னன்னு பாப்போம், கொஞ்ச நேரம் கழிச்சு வாடா சாப்பிட்டு வந்து தேடுவோம்டா அப்படின்னாலும் மாடு இல்லாம நான் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க மாடை தேடி மாடை நாங்களும் கூட இருந்தோம். ஆனா எங்களை விட அவன் அதிகமா இருந்தான். 3 நாளும் அவ்வளவு சாப்பாடு எதுவும் கிடையாது. அவன் அந்த மனசே உடஞ்சு போய் தான் உட்காந்து அவனுக்காண்டி நாங்க இருந்து நல்லபடியா தேடி மாடை கொண்டு வந்தாங்க.
மருன்னு ஒரு கடை வச்சிருந்தோம். இப்போ இந்த வருஷம் வரைக்கும் வச்சிருந்தோம். இப்போதான் சாமிகிட்ட போயிட்டாரு. அதுதான் எங்க டீமோட தலைவர். மருதுக்கு வந்து அவன் தான் தலைவன்.
நம்ம வளர்க்குறத விட வீட்டாளுக தான் அதிகமா வளர்க்குறாங்க. எல்லா வீட்லயுமே நமக்கு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றது வந்து வீட்டுல இருந்து பொம்பளை ஆள் தான் அதிகமா நம்ம.
அடுத்த ஆள் வளர்த்து நேமாக்குறது ரொம்ப பெருசு இல்லை. சொந்தமாக வாங்கி சொந்தமாக வளர்த்து நேமாக்கணும். அப்படி வாங்கி வளர்த்து நேமான மாடு தான் கந்தன்.
சின்ன வயசு jallikattu.
jallikattu தான் உயிர், உடல் மண்ணுக்கு உயிர் வாடிக்கு இதுதான் சந்தோஷம்.
<laughs>
வாழ்க்கையே ஜல்லிக்கட்டுக்காண்டி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். ஆ.
அவ்வளோதான். ஆசைக்காண்டி தான் வாங்கினோம், பேருக்காண்டி தான் எல்லாமே.
ம்.
வீட்டில் பெத்த புள்ள போல் வளர்க்குறோம். அதுக்கு டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. அப்படி கிடச்சி வாடிக்கு ஏற்றி போனாலும் அங்கே வாடியில் உள்ளே போனால் 2 பேர் தான் போகணும், ஒரு ஆள் போகக்கூடாது, ஒரு ஆள் 2 பேர் போகக்கூடாது, 3 பேர் போகக்கூடாதுன்னு அடிக்கிறாங்க. பையன் கஷ்டப்பட்டு வாங்கி வளர்க்குறான். அந்த மாட்டை நீங்கள் குட்டைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறீங்க. என் மாடு குட்டை தான், குட்டை மாடு தான் வச்சுருக்கேன் வீட்டில். ஆனால் குட்டையாக இருந்தாலும் கடுகு சிறுத்தாக இருந்தாலும் காரம் பெருசாக இருக்கும். அதுக்கு தக்கன என் மாடு செய்யும், செய்ய வைப்பேன். ஆனால் நீங்கள் அடிமாட்டுக்கு விற்கிறீங்க, அப்படி விற்காதீங்க. அடுத்த ஆள் பேச்சை கேட்காதீங்க. மாடு குட்டையாக இருந்தாலும் சரி, வளர்த்தியாக இருந்தாலும் சரி, கடுகு சிறுத்தாக இருந்தாலும் உன் வளர்த்த உன் நம்பிக்கை இருந்தால் உன் மாடு தரமாக செய்யும். அது மாதிரி என் மாட்டு மேலே நம்பிக்கை இருக்குது, என் மாடு செய்யும். அது நான் நடத்தி காட்டுவேன்.
சொல்லுங்க.
டீம் பேர் வந்து பேச்சம்மன் மாடு கந்தன். அதுபோக எங்கள் டீம் வந்து மருது பிரசன் ஆரம்பிச்சு முதல்ல வந்து இப்போ வரைக்கும் மருது பிரசன் வச்சிருக்கோம். அப்போ எங்கிட்ட வந்து மாடு வந்து ஒரு 6 பேர் வச்சிருக்கோம். அப்போ கிடாயும் எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு கிடாய் கிடக்கு. அது போக எங்களுக்கு டீம்ல மருது பிரசன் உள்ள வரும்போது முதல்ல எங்களுக்கு அந்த கிடா வந்து மருது ஒரு கிடா வச்சிருந்தோம். அதை வச்சு தான் டீமுக்குள்ளே நாங்கள் வந்தது எல்லாமே.
ஆ.
இப்போ தம்பிட்ட ஒரு கடாயி, அண்ணன்ட்ட ஒரு கடாயி, லட்சியிட்ட ஒரு கடாயி, அது போக நம்மகிட்ட கிடாய் நம்மகிட்ட மாடு மட்டும் இருக்கு.
ஓ, கெடா வச்சுதான் கால குரூப்.
கிடாயும் வச்சிருப்போம், மாடு வச்சிருப்போம். அது போக மாடு வச்சிருக்கோம், ஒரு ஒரு வீடும் ஒரு கிடா வச்சிருப்போம்.
கெடா எவ்வளவு பிடிக்கும்?
கிடா வந்து அதுவும் நம்ம வீட்டுக்குள்ள தாங்க. மாடு நம்ம வீட்டுக்குள்ள, அந்த கிடாய் நம்ம வீட்டுக்குள்ள. இது ரெண்டுமே வந்து எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டோம். ரெண்டே அது போக ஒரு காய்ச்சல் நமக்கு பார்க்குறோட அதுதான் மெயினாக பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டு, அதுதான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாமே.
ம். ஓகே, சோ கந்தன் பத்தி சொல்லுங்க.
கந்தன் வந்து ஃபர்ஸ்ட்டு 2 நெல்லிக்குள்ள அடைச்சோம். ஃபர்ஸ்ட்டு அதான் ஃபர்ஸ்ட் வாடி. ஆனால் தரமான விளையாட்டு, நல்லா 2 பேர் தூக்கி கட்டை அடிச்சு 2 பேர் தூக்கி எறிஞ்சு வந்துச்சு. அப்போ என்ன அன்னைக்கு ஒரு கஷ்டம், பிடிக்க முடியல. அது வந்து எங்களால் கயிறு அடிக்க முடியல. 2 நாள் கழிச்சு பிடிச்சி கொண்டு வந்தோம்.
கந்தனை அடுத்து கயிறு அடிச்சு கண்ணில பிடிக்கிறது கஷ்டமா?
கண்ணியில் தப்பு கண்ணி அடிச்சிட்டோம். ஆனால் எங்க கோளாறுனால விட்டுட்டோம். விட்டோன்னு 2 நாள் கழிச்சு பிடிச்சோம்.
ஆ.
அதுக்கடுத்து ஸ்டேடியத்தில் வந்தோம். ஸ்டேடியத்தில் வந்து ஒரே இதை பிடிச்சிட்டோம். போய் வெளியே போயிட்டான். போயிட்டு மறுபடியும் உள்ளே வந்து என்ட்ரியானே. உள்ள நம்ம வாடிக்கு வந்து அங்கே ஒரு விளையாட்டு ஃபர்ஸ்ட் விளையாண்டு போயிட்டு மறுபடியும் வந்து ஒரு விளையாட்டு விளையாடிச்சு. அதுக்கப்புறம் பிடிச்சிட்டு வந்தோம்.
மத்தபடி கண்ணி அடிக்கிற இடத்துல இவங்கள பார்த்தா நிப்பாரு அப்படின்னு இல்ல.
இல்லை அது வந்து கந்தைய வந்து எல்லாத்துக்கும் நிற்க மாட்டேன், வீட்டு ஆள் மட்டும் தான் நிற்பேன். பொம்பளை ஆள் வந்தால் நிற்பாங்க. அது போல் நான் பசங்களை வந்தாலும் நமக்கு நேருக்கு நேரம் வரும். கயிறு அடிச்சு கயிறு வந்து கழுத்து நின்றுச்சுன்னா நின்றோம். நம்ம லட்சு போய் நின்னா நிற்கும். மற்ற பசங்க போனால் ஒரு ஆள் நிற்கும். கயிறு அது உடம்புல கயிறு ஆட்டி நம்மளை வந்து பாடுறான்னு சொன்னோம்.
அந்த 2 நாள் எப்படி சிரமம், எப்படி தேடுனீங்க?
அதனால 2 நாள் கஷ்டப்பட்டு தான் தேடினாங்க. நம்ம போல அண்ணன், இந்த அண்ணன், நம்ம அண்ணன், நச்சண்ணன் ஒரு அண்ணன், 2 பேர், அதுபோல் கார்த்தி அண்ணன், இவங்க தான் 2 நாள் தேடி பிடிச்சி கொண்டு வந்தாங்க.
ம்.
அது கொண்டு வரோட வீட்டுல இருந்து கிளம்பிட்டாங்க. அவங்க தேடினாங்க. அது போக வீட்டுல இருந்து அம்மா கிளம்பிட்டாங்க. அம்மா அப்பா கிளம்பிட்டாங்க. மாடு பார்க்காம சாப்பிட மாட்டாங்க. அதான் அவங்களுக்கு கிளம்புனாங்க. அதுக்கு வேணாம் இங்கே வேணாம், அது ஒரு காடா இருக்கு. நெல்லிக்குள்ள வந்து வாடி வந்து வெளியே போனால் ஒரு எல்லாமே அந்த காடு மாதிரி இருக்கும். நீங்கள் வர வேணாம், நாங்கள் பிடிச்சி கொண்டு வந்துடுவோம் கொண்டு வந்தாங்க.
வீட்டுல அக்காவே கிளம்பி போயிட்டாங்களா?
கிளம்பிடுவாங்க, அதெல்லாம் கிளம்பிடுவாங்க. சாப்பிட மாட்டாங்க. இன்னும் 3 நாள் சாப்பிடல. இவங்க வந்து நான் வந்து மாடை வந்த இவங்க போனால் நின்றும் சாப்பிடல.
3 நாள் சாப்பிடலையா?
மாடு வந்து இது கந்தன் வந்து எப்படின்னா கந்தன் பிள்ளை மாதிரி அவங்களுக்கு. அவன் இப்போ ஒரு நல்லா போன ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி 3000 இங்கே வெளியே நிப்பாட்டிருந்தான். கயிறு அத்துருச்சு, எங்களுக்குள்ள வெட்டுச்சு. அங்கேருந்து வேற வந்து வீட்டுக்குள்ள வந்துருச்சு. வீட்டுல வந்து அவங்களை வந்து பச்சை புள்ள நிற்கிது. எங்களை பார்த்தா முட்டை வரும்.
அதனால காண போலனாலும் 3 நாள் சாப்பிடல.
ஐயோ 3 சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நாங்களும் சாப்பிடணும், சாப்பிடுங்க வந்துருமாங்க. என் அம்மா என் பிள்ளைய பார்த்தா நான் சாப்பிடுவேன் அப்படின்னாங்க.
வந்தாதான் சாப்பிடுவேன்னாங்களா?
வந்தேன் சாப்பிடுவேன் நான்.
ம்.
அது போக இப்போ ஈஞ்சலில் ஊற்றோம். இஞ்சல் நல்லா விளாண்டு வெளியே வந்தேன். ஆனால் ஈஞ்சலில் லைட் கட்டிட்டாங்க. ஏன்னா நம்ம நெல்லிக்குள்ள 3 நாள் தேடி பிடிச்சிட்டு வந்தோம். பிடிச்சிட்டு வந்து இங்கே நெல்லிக்கு மறுநாள் ஒரு வாரம் கழிச்சு அவுத்தோம். ஈஞ்சலில் மாடு வந்து கட்டிட்டேன். அது 2 பேர் கட்டிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது எப்படினாலும் விளையாடுற மாடு வீரருக்கு வந்து நல்லா தரம் பிடிச்சாங்க.
ஒண்ணும் இல்ல. ஆமா ஆமா.
அப்பயும் மாடு பிடி வரல, எங்களுக்கு பிடிக்க முடியல. அந்த மாடு எஸ்ஸு எஸ்ஸு நாங்களும் தேடிட்டு இருக்கோம், நிற்கிது. இந்த இடத்துக்கு போனால் இன்னொரு இடத்துக்கு போயிடுவேன், அங்கே போனால் இங்கே வந்துடும். இப்படியே பண்ணேன். அடுத்து வீட்டுல இருந்து எங்கள் அப்பா வந்து பிடிச்சிட்டு வந்தாரு. பிடிச்ச கையில கொடுத்தாரு, இந்தாடா மாடை புடுறா அப்படின்னு.
ம்.
அவர் போய் நிற்கிறார். பச்சை புள்ள நிற்பான். வீட்டாளுக்கு பச்சை புள்ள அது.
6 காலை நீங்க என்ன 5 காலை எந்த காலை?
கந்தனுக்கா அது போக கந்தன் ஒன்று இருக்கு, நம்ம டூல்ஸ் காரின்னு ஒன்று, காளி ஒன்று இருக்கு. அது போக நம்மகிட்ட ஒரு காரி கிடக்கு.
இவர் பேர் என்னது?
ஒரு பேர் காளி,
கருப்பு காளி.
காளி.
கருப்பு காளி.
கருப்பு காளி. கருப்பு காளிய பத்தி சொல்லுங்க.
கருப்பு காளி இப்போ அங்கே எடுத்திருக்கோம். எடுத்து ஒரு 6-7 மாதம் தான் இருக்கும். அதுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் ஞாயிற்றுக்கிழமை மஞ்சள் ஏற்றலாம் பார்த்தோம். சிவங்க மாடு மஞ்சள் ஏற்றலாம் பார்த்தோம்.
கேன்சல்.
வீடு பால் காய்ச்சி இருக்கு, அதனால ஏற்ற முடியல. திங்களும் வீடு பால் காய்ச்சி, அதனால ஏற்ற முடியல.
ம். இவர் எந்த கடையில இருந்து எடுத்தீங்க?
இது வந்து நாகர்கோவில் சைடு எடுத்தோங்க.
நாகர்கோயிலா?
நாகர்கோவில் எடுத்தோங்க.
ம்.
நாகர்கோவில் எடுத்தோம்.
அதை எடுத்துட்டு வந்து அண்ணன் கிட்ட இருந்துச்சு ரொம்ப நாளா. அப்புறம் அண்ணன் இருந்து இங்க
ஒரு கார்த்திகை இருக்கு. கார்த்திகையில் ஒரு 2-3 மாதம் கிடச்சி. அதுக்கடுத்து நாங்கள் எடுத்து வந்தோம்.
அங்க இன்னொரு காலை.
இன்னொரு காலை எல்லாமே பல்லு பட்டேச்சு வச்சிருக்கோங்கக்கா. அது போக இன்னும் 2 காலை இருக்கு. இப்போ நம்ம இதில் அடித்தோம் கட்டிக்குளத்தில்.
கட்டி லாஸ்ட்ல
கட்டிக்குளத்தில் 2 மாடு 2 மாடு கிடக்கு. அது ரெண்டையும் அடித்தோம். ரெண்டுமே பரிசு அடிச்சு.
ம்.
ரெண்டும்
அவங்க பேர்லாம் என்ன வச்சிருக்கீங்க?
ஒண்ணு பாண்டிக்கா, இன்னொரு
ஒன்
பாண்டி ஒன்று சின்ன.
சின்ன மருது, சின்ன மருது, சின்ன மருது.
ஒண்ணு பாண்டி, இன்னொன்னு சின்ன மருது.
ஆமாம்.
ஓகே, கெடா எத்தனை பேர் சொல்லுங்க.
மித்த எல்லாமே
கெடால
கெடா வந்து மருது புருஷன் டீமுக்கா. அப்போ வந்து எங்களுக்கு மருது புருஷன் ஆரம்பிச்சது வந்து மருதுன்னு ஒரு கெடா வச்சிருந்தோம். இப்போ இந்த வருஷம் வரைக்கும் வச்சிருந்தோம். இப்போ தான் சாமிகிட்ட போயிட்டாரு. அதுதான் எங்கள் டீமோட தலைவர். மருது புருஷனுக்கு வந்து அவன் தான் தலைவன். அதுக்கடுத்து அண்ணேட்ட அவர் வந்து நல்ல விளையாட்டு.
அவர் எப்படி விளையாடுவாரு?
இப்போ பந்தயம் ஒரு பந்தயம் எடுத்துருக்கு, சரி ஜோடியாக இருக்குது, பந்தயம் கொடுத்துருக்கு. அதெல்லாம் எதுவுமே பெருமை கிடையாது, எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் என்ன பாசப்புல அவளை பாச குட்டிலேருந்து வளர்த்தான், பாசமாக இருந்தவன். இப்போதான் இதாகிட்டேன். அதெல்லாம் வருத்தம்.
ம்.
ஆனால் கடாய்க்கு வந்து டீமுக்கு வந்து அவன் தான் தலைவன். அதுக்கடுத்து அண்ணன் அழகுமலையான் ஒன்று, அழகுமலையான் அண்ணன், அது அழகுமலையான்னு.
அழகு மலையான்.
அதுக்கடுத்து தம்பிகிட்ட ஒரு கடை இருக்குது. தம்பி ஸ்டார்டிங்லேருந்து ஒரு கடை வச்சுருந்தேன். பேர் என்ன பேர் வந்துச்சு, நெத்தியில் கருப்பு கருப்புன்னு கடை இருந்துச்சு.
கருப்புன்னு சொல்லி ஒரு கடை இருந்துச்சுக்கா. அது நல்லா நேமான கடை, நல்ல கடை.
அது நேமூன் கடை.
இப்ப பீமான்னு சொல்லி ஒரு கடை இருக்கு.
பீமா.
பீமா.
ஓகே.
அதுக்கடுத்து நம்ம இங்கே கட்டத்துல இன்னொரு கடை இருந்துச்சு, அது நல்ல கடை, அது இப்போ கொடுக்குறோம்.
அக்கா, நம்ம டீம் பேர் வந்து மருது பிரதர்ஸ்க்கா. நம்ம வீட்டில் வந்து ஆடு மாடு எல்லாமே நம்ம வந்து எல்லா வீட்லேயுமே ஒரு ஜல்லிக்கட்டுக்கு காளை ஒன்று, ஒரு சண்டைக்கடா ஒன்று இருக்குங்கக்கா. மெயினாக வந்து நம்ம கிட்ட பொறுத்தளவுக்கு நம்ம வளர்க்குறத விட வீட்டாளுக தான் அதிகமாக வளர்க்குறாங்க. இங்கே இப்போ நீங்கள் இங்கேயே வந்து நீங்கள் இப்போயே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்மளை விட அந்த பாட்டி அம்மா அவங்க தான். அது மாதிரி எல்லா வீட்லேயுமே நமக்கு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுறது வந்து வீட்டில இருந்து பொம்பளை ஆள் தான் அதிகமாக. நம்ம காலைல வேலைக்கு போயிடுவோம், பட்டாசு ஏற்ற போயிடுவோம், நைட்டு தான் நம்ம வருவோம்.
ஓ, இங்க சிவகாசினால பட்டாசு தான் தொழில்.
அப்போ வந்து பட்டாசு தான் மெயினாக தொழில். ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம், இருந்தாலும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எந்த வேலைக்கு போனாலும் சம்பளம் கிடையாது. இதுல வந்து நமக்கு அதுக்கேற்ற மாதிரி இருக்கனால நம்ம இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. எல்லார் வீட்லயும் வந்து நம்ம வந்து காலைல இருந்து யாருமே பார்க்க மாட்டாங்க, வீட்டாளுக்கு தான். எதுனாலும் நமக்கு முன்னுரிமை வந்து வீட்டாளுக்கு சப்போர்ட்னால தான் நம்ம இந்த அளவுக்கு இன்னும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது போக நமக்கு வந்து இதுக்கு முன்னே வந்து காரின்னு சொல்லி ஒரு கன்று இருந்துச்சுக்கா. அது வந்து நம்ம கொஞ்ச நாள் இருந்தாரு, அப்படியே போயிட்டாப்ல கொடுத்துட்டோம். அதுக்கடுத்து நம்ம டீம்ல மொத மொத உருவானதுன்னு சொன்னா நம்ம கந்தன் தான். கந்தன் தான் நம்ம வளர்த்து மொத மொத வந்து வாடி ஏத்துறோம், நெல்லிக்குளத்துல ஏத்துறோம். நெல்லிக்குளத்துல ஏத்துறப்ப நல்லா வீட்டுல இருந்து ஆச்சி பாட்டி அம்மா எல்லாருமே நல்லா துணூறு வச்சு நீட்டா நல்லபடியா அனுப்பி விட்டாங்க. அதே போல கண்டு ஏதோ ஏத்திட்டு போய் நல்லபடியா இறக்கி நல்ல ரிசல்ட். வாடியில 2 பேர் கட்டினாங்க, நல்லா கட்டைக்குள்ள நல்லா அமட்டி 2 பேருமே கட்டினாங்க. 2 பேர்த்தையும் நல்லா கலட்டிட்டு நல்லா வந்துச்சு. வாடியை விட்டு நாங்க வெளியில வந்தோடனே கவுரு அடிச்சிட்டோம். மாடு கவுரு அடிச்சு கவுரு நின்றுச்சு. மாடு நின்று அங்க எல்லாத்தையும் ஒரு சுத்து சுத்துது. சுத்துனோன்னு என்ன செஞ்சுட்டோம், கவுரு என்ன செஞ்சு கழுத்துல இருந்து உருகிருச்சு.
ஓ.
உருகி மறுபடியும் எல்லாத்தையும் ஒரு அழகு அழட்டி கம்மாக்குள்ள ஓடிச்சு. கம்மாக்குள்ள ஓடு அன்னைக்கு காலையில மதியம் ஒரு 2 மணி இருக்கும் நாங்க அவுத்தது. 2 1 மணி டு அந்த 2 மணி அந்த டயத்துக்குள்ள அவுத்தோம். ஆனா சாயங்காலம் நாங்க 7 மணி முடிக்க மாட்டுக்கூடயே தான் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஃபுல்லா முள்ளுக்காடு, எல்லாத்துக்குமே யார்கிட்டயுமே செருப்பு கிடையாது. மெயினா எல்லாருமே செருப்பு இல்லாம அந்த முள்ளுக்காட்டுக்குள்ள ஓடுறோம். ஓடி நல்லா நாங்களும் காலை அந்த ஒரு எல்லா வந்த பசங்க யாருமே அன்னைக்கு ஒண்ணுமே சாப்பிடல, எதுவும் செய்யல காலையில இருந்து. ஆனா அந்த சாயங்காலம் நைட்டு முடிக்க அந்த எங்க கூட மாட்டுக்கூடயே தான் ஓடி வந்தாங்க. நம்ம மாட்டோட அவர் தான் அண்ணன் வந்து அவரு தான் மொத ஓடினாப்புல. அவரை ஒரு முள்ளுக்காட்டுக்குள்ள ஒரு காரி கண்டு வந்து அப்படியே முட்டி தூக்கி எரிஞ்சிருச்சு. எரிஞ்சு முள்ளு கிள்ளெல்லாம் கிழிச்சு எல்லாத்துக்குமே முள்ளு குத்தி முள்ளு கிழிச்சிருச்சு. நாங்க தேடு தேடுன்னு தேடிக்கிட்டே இருக்கோம், மாடு கையில எங்கிட்ட அம்பிடவே இல்லை. அதுக்கடுத்து ரெண்டாவது நாள் தேடுறோம். ரெண்டாவது நாள் ஆனா உண்மையில அந்த ஊர் நெல்லிக்குளத்துல வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ரெண்டாவது நாள் வந்து எல்லாருமே கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டு எங்களுக்கு எல்லாமே இது பண்ணாங்க. எல்லாருமே போன் போட்டு அந்த ஊர்ல எல்லார்ட்டையுமே இந்த மாடு இங்க வந்துச்சா, அந்த மாடு பாத்தீங்களா, அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்கிறதுக்கு அவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ரெண்டாவது மாடு நாங்க மூணாவது நாள் தான் நாங்க பிடிச்சோம், கடையில இருந்தா பிடிச்சோம். பிடிச்சி அப்புறம் தான் வீட்டுக்கு கொண்டு வந்தோம். ஆனா வீட்டுக்கு வர தண்டிக்கு அம்மா ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா போன் அடிப்பாங்க. என்னப்பா மாடு பிடிச்சிட்டீங்களா, மாடு எங்கப்பா இருக்கு, என்னப்பா எப்போ வரும், பாத்தீங்களா, எது என்ன ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லி ஓயாம போன் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் வீட்டுக்கு வரவும் தான் அவங்களுக்கே உசுறு வந்துச்சு. நான் சொன்னேன், வாடா லட்சி பாப்போம் என்னன்னு பாப்போம், கொஞ்ச நேரம் கழிச்சு வாடா சாப்பிட்டு வந்து தேடுவோம்டா அப்படின்னாலும் மாடு இல்லாம நான் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க மாடை தேடி மாடு நாங்களும் கூட இருந்தோம். ஆனா எங்களை விட அவன் அதிகமா இருந்தான். 3 நாளும் அவ்வளவு சாப்பாடு எதுவும் கிடையாது. அவன் அந்த மனசே உடஞ்சு போய் தான் உட்காந்து அவனுக்காண்டி நாங்க இருந்து நல்லபடியா தேடி மாடை கொண்டு வந்தாங்க.
அதுக்கடுத்து ரெண்டாவது இங்க ஈஞ்சார்ல ஏத்துனோம். ஈஞ்சார்ல ஏத்துறப்ப மாடு வந்து நல்லா தான் வந்துச்சு. மாடு வந்து ரிவர்ஸ்ல திரும்பிருச்சு. மாடு கட்டைக்குள்ள கவுரு எடுத்துடும், கொஞ்சம் இதா எடுத்துடும், கட்டைக்குள்ள திரும்பி மாடு ரிவர்ஸ்ல வந்துருச்சு. அதனால 2 வீரர் கட்டிட்டாங்க. ஆனா குறை சொல்ல முடியாது, அவங்க நல்லா தான் கட்டினாங்க. மாடு அன்னைக்கு கொஞ்சம் ஏதோ இதுல வந்துருச்சு. ஆனா வந்த அன்னைக்குமே மாடை பிடிக்க முடியல. நாங்களும் ஓடிக்கிட்டே இருக்கோம், முள்ளுக்காட்டுக்குள்ள பிடிக்கவே முடியல. அப்பா வந்தாரு, இந்த பக்கம் வந்தாங்களா, அவங்க தான் வந்து எங்களுக்கு, அவங்க தான் வந்து மாடை பிடிச்சாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் நின்றாப்புல நின்று அவங்களும் பிடிச்சி கெட்டினோன்னா நின்றுச்சு.
நிக்கும்.
நின்றோம் நான் கிட்ட போனா அவங்கள போய் வேணா முட்டை போகுது, ஆனா முட்டலை, அப்படி இடிச்சு தள்ளுது, என்னைய பிடிச்சிட்டீங்களே ஏன் பிடிச்சீங்க அப்படின்னு சொல்லி முட்டுச்சு. ஆனா அதுக்கடுத்து ஒண்ணு கவுரு கட்டி நாங்க கூப்பிட்டு வந்தோம்னா பிள்ளை மாதிரி வந்துச்சு வீட்டுக்கு. அதுக்கடுத்து ஸ்டேடியத்துக்கு அவுத்தோம். ஸ்டேடியத்துல நல்லா வந்தாரு. அதை அடுத்து சக்குலி லாஸ்டா அவுத்துருக்கோம் அவரு. அது போக நம்ம டீம்ல வந்து ஒரு 9 காலைகிட்ட இருக்குக்கா. இப்ப இங்க வந்து இங்கே 3 இருக்கு இந்த கண்டு, அதை சேர்த்து ஒரு 3 இருக்கு. அது போக பெரிய மாடுன்னு சொல்லிட்டா ஒரு 5 மாடு இருக்குக்கா நம்மகிட்ட.
Okay okay.
மிச்சது ஒரு கண்டு ஒரு 4 உருப்படி இருக்கு. எல்லா வீட்லயுமே அதோட சண்டை கடை எல்லாமே நல்லா இருக்கு.
அழகு மலையாள எங்க காணோம்?
நல்லா அந்த இருக்குல்ல, அந்த சைடு நிக்கிருக்கா கடை.
பின்னாடி இருக்காரா?
ஆமா.
ஹலோ,
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே, சூப்பர். வாய்ஸே கணீர்னு இருக்கு. அப்படியே இந்த வாய்ஸோட கந்தனை பத்தி சொல்லுங்க.
கந்தன் சிவாஜிக்கு பட்டாசு ஃபேமஸ்னா முத்தாச்சி மடத்துக்கு கந்தன் தான் ஃபேமஸ்ஸு. ஆமாம்,
பட்டாசு மாதிரி பட்டப்பட்டுன்னு வெடிப்பாரா?
பட்டாசு மாதிரி வந்துக்கிட்டே இருப்பார் தலைவன். தொட்டா ராக்கெட்டாக பறப்பான். ஆமாம்,
ஓகே, மத்தபடி எவ்வளவு பாசமா இருப்பாரு?
குழந்தை தான் வீட்டில், யாருனாலும் பிடிச்சிக்கலாம், என்னன்னாலும் செஞ்சுக்கலாம். களத்துக்கு போயிட்டா பட்ட ராக்கெட்டாக போவான்.
ஓகே, இவ்வளவு பேரு டீம்ல இருக்கீங்கல்ல, எல்லாரும் டெய்லி என்னென்ன வேலைக்கெல்லாம் போறீங்க?
பூரா லோடு மண் வேலை, இந்த மாதிரி வேலை தான்.
போயிட்டு காலை இதெல்லாம் எப்படி பாத்துக்கிறீங்க?
காளையை நல்லா தான் பார்த்துக்குருவோம்.
ஓகே, இவர் விளையாண்ட காலத்துல எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும் காடா, எந்த கலர்?
ஸ்டேடியம் தான்.
ஏன்?
ஸ்டேடியத்தில் நல்லா வந்தான். முதல் களம் நெல்லிக்குளம் தான். ஒரு எல்லாரும் லோக்கல் கட்டையில் அடைச்சி மாடை நேமாக்குவாங்க. மாப்பிள்ளை ஸ்ட்ரெயிட்டாக வாடியிலே நேமாக்குனான். கந்தை அவனை பேர் வாங்கி கொடுத்துச்சு. ஆமாம்,
நீங்க கிட்ட போயிருக்கீங்களா?
நான் போனதில்லை, என்னை கிட்ட விடாது.
அவ்வளவுதான்.
எல்லாரும் லோக்கல் கட்டையில் அடைச்சி நேமாக்கி தான் கொண்டு போவாங்க மாட்டை. மாப்பிள்ளை டேரெக்டாகவே வாடியிலேயே கொண்டு போய் அவுத்தான். இந்த சுற்று வட்டாரத்தில் யாருமே 2 வல்ல அவுத்ததில்லை. கந்தன் தான் 2 வல்ல ஸ்ட்ரெயிட்டாக ஜல்லிட்டு போனேன். அடுத்த ஆள் வளர்த்து நேமாக்குறது ரொம்ப பெருசு இல்லை. சொந்தமாக வாங்கி சொந்தமாக வளர்த்து நேமாக்கணும். அப்படி வாங்கி வளர்த்து நேமான மாடு தான் கந்தன்.
சின்ன வயசு ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு தான் உயிர். உடல் மண்ணுக்கு உயிர் வாடிக்கு. ஆமாம்,
அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் ஜல்லிக்கட்டுனா. ஏன் ஜல்லிக்கட்டுனா லவ் லவ் லவ்.
ஜல்லிக்கட்டு தான் உயிர். அது சின்ன பிள்ளையிலேருந்தே எங்களுக்கு அது ஜல்லிக்கட்டு மேலே ஒரு ஆசை. ஆமாம், ஜல்லிக்கட்டு போனாலே சந்தோஷம்தான். ஜல்லிக்கட்டுக்காண்டி லீவ் போட்டே போயிருக்கேன்.
ஆமாம், jallikattu தான் நமக்கு மெயின்.
உங்க ஓனர் திட்டலையா?
ஓனர்லாம் திட்டமிட்டார், சொல்லிடுவேன், லீவ் போட்டுருவேன். நானும் மாடு வச்சுருக்கேன், அங்கே போவேன் ஜல்லிக்கட்டுக்கு, மாப்பிள்ளை அவங்க கூட போவேன், அவங்களும் மாப்பிள்ளையும் எல்லாம் வருவாங்க. டீமாக தான் போவோம், டீமாக தான் போய் வைப்போம்.
ஓகே, மத்தபடி ஜல்லிக்கட்டுக்கு போனாவே எவ்வளவு மனசு திருப்தியா இருக்கும்.
jallikattu தான் சந்தோஷம். வாழ்க்கையே ஜல்லிக்கட்டுக்காண்டி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். அப்ப வீட்டுல திட்டமானுங்களா, வாழ்க்கைய வந்துட்டு வாழ பின்னாடி மாட்டு பின்னாடியே போற அப்படின்னு?
வயத்தான் செய்வாங்க, அது ஒரு ஆசை, அவ்வளோதான். ஆசைக்காண்டி தான் வாங்கணும், பேருக்காண்டி தான் எல்லாமே.
ம். மாடையும் தாண்டி ஜல்லிக்கட்டுல போய் வேடிக்கை பாக்குறது எப்படி இருக்கும்?
வேடிக்கை பார்க்குறது நல்லா தான் இருக்கும்.
ம்.
அது வேடிக்கை பார்க்குற காட்டிலும் கொண்டு போய் மாடை அடைச்சா நம்ம பேர் வெளியே வரும்ல. எல்லாரும் ஊரு பேர் வச்சு காளை கிடா வச்சு தான் ஊர் பேர் வெளியே வரும். சிவாசி முத்தாஜி மடம்னா கந்தனை வச்சு தான் வெளியே வரும்.
ம்.
சிவாசிக்கு பட்டாசு எவ்வளோ ஃபேமஸோ முத்தாஜி மடத்துக்கு கந்தன் தான் ஃபேமஸ். ஜல்லிக்கட்டுக்கு வந்து இப்போ பெரும்பாலும் டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. டோக்கன் வந்து ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து அரசியல் இதாகி போய்கிட்டு இருக்கு. அதனால நம்ம மாடெல்லாம் வாடிக்கு டோக்கன் கிடைக்கல. இந்த மாடெல்லாம் 6 பல்லில் தான் போய் அடைச்சோம். மாப்பிள்ளை தான் வாங்கி கொடுத்தான், அவன் தான் வாங்கி கொடுத்து டோக்கன் கொண்டு போய் அடைச்சோம். கட்டிக்குளத்தில் தான் அடைச்சோம். ஆமாம், மாப்பிள்ளை இல்லைன்னா இன்னைக்கு இந்த 2 மாடும் அடைக்க முடியாது. 2 மாடும் 4 பல்லு, ஒரு மாடு 6 பல்லு. மாப்பிள்ளை தான் வாங்கி கொடுத்தான் டோக்கனு, அதனால கொண்டு போய் அடைச்சோம். இந்த இது காளி வந்து குணானே, திருச்சி தேங்காய் கடை குணானே அவங்க எடுத்து கொடுத்த மாடு அந்த காளி.
அவர் எப்படி குணத்துல வளர்க்குறீங்களா?
அவர் என்ன அவுக்கலை இருக்கு.
என்ன காலை வளர்க்குறீங்க?
இல்லை ஜல்லிக்கட்டு தான் பட்டவன் இருந்து மாடு ஏற்றி போய் அவுக்குறவங்களுக்கு தெரியுமாக்கா அதில் உள்ள கஷ்டம். வீட்டில் பெத்த புள்ள போல் வளர்க்குறோம், அதுக்கு டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. அப்படி கிடச்சி வாடிக்கு ஏற்றி போனாலும் அங்கே வாடியில் உள்ளே போனால் 2 பேர் தான் போகணும், ஒரு ஆள் போகக்கூடாது, ஒரு ஆள் 2 பேர் போகக்கூடாது, 3 பேர் போகக்கூடாதுன்னு அடிக்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி மாடு ஏற்றி போகிறோம். ஆனால் ஜல்லிக்கட்டில் கொடுக்குற அந்த பிரைஸுக்காண்டி நாங்கள் போகல. நாங்கள் மாடு வாடியில் எங்கள் மாடு அவுக்கணும், அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் மாடு ஏற்றி போகிறோம். அங்கே போனால் என்னடான்னா போலீஸ்காரங்கெல்லாம் அடித்து விரட்டுறாங்க, மாடை வெளியே ஏற்றி போடா அப்படின்றாங்க. பண்ணும்போது அது பாவம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஆனால் டோக்கன் கிடச்சி போகிற இப்போ ஆன்லைனு பெரவாடியில் கொண்டு போனால் பெரவாடியிலையும் அடிக்கிறாங்க.
பரவாயில்ல கொண்டு
லைன் பிடிச்சி கொண்டு போய் அவுத்து அது பரிசு வாங்குறதுக்கு ரொம்ப தள்ளுவாடி ஆயிடுது.
தள்ளுவாடி ஆயிருது.
கட்டையை உடச்சிடுறாங்க மாட்டுக்காரங்க. அப்படின்னும் போது டோக்கன் படி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். போய் வாங்கி போனோம்னா ஆன்லைன் இது சொல்லி போட்டுறாங்க. ஆன்லைனில் பதிஞ்சா ஒரு மாடம் கூட வரல. நாங்களும் எல்லா ஊருக்கும் பதிஞ்சிருக்கோம், வரவே மாட்டேங்குது. நாங்கள் நிறையனா பதிஞ்சு பதிஞ்சு மாடு ரிஜெக்ட்டு. ஒரு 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 பையன் கஷ்டப்பட்டு வாங்கி வளர்க்குறான். அந்த மாட்டை நீங்கள் குட்டைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறீங்க. என் மாடு குட்டை தான், குட்டை மாடு தான் வச்சுருக்கேன் வீட்டில். ஆனால் குட்டையாக இருந்தாலும் கடுகு சிறுத்தாக இருந்தாலும் காரம் பெருசாக இருக்கும். அதுக்கு தக்கன என் மாடு செய்யும், செய்ய வைப்பேன். ஆனால் நீங்கள் அடிமாட்டுக்கு விற்கிறீங்க, அப்படி விற்காதீங்க. அடுத்த ஆள் பேச்சை கேட்காதீங்க. மாடு குட்டையாக இருந்தாலும் சரி, வளர்த்தியாக இருந்தாலும் சரி, கடுகு சிறுத்தாக இருந்தாலும் உன் வளர்த்த உன் நம்பிக்கை இருந்தால் உன் மாடு தரமாக செய்யும். அது மாதிரி என் மாட்டு மேலே நம்பிக்கை இருக்குது, என் மாடு செய்யும். அது நான் நடத்தி காட்டுவேன். மாடை கஷ்டப்பட்டு அடைச்சி அதை ஜெயிச்சு வர சந்தோஷமே தனி. அது ஒரு தனி ஃபீலு. அது ப்ரைஸ் வாங்கிட்டு வண்டியில் வரப்ப அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும்.
இப்ப வண்டியில போகும்போதெல்லாம் வந்துட்டு இந்த அண்டா பிரைஸ் எல்லாம் வச்சு நீங்க ஆட்டம் போட்டிருக்கீங்களா?
ஆட்டம் போட்டுருவோம்.
என்ன பண்ணுவீங்க?
அது அப்படியே பாட்டை போட்டு சவுண்டை கொடுத்துக்கிட்டே வருவோம்.
என்ன சவுண்ட் கொடுப்பீங்க?
சும்மா ஆயின்னு கத்துறது தான், கத்திக்கிட்டே அப்படியே வருவோம்.
Okay, thanks.
நம்ம தம்பிக்கு அவர் வந்து நம்ம வந்து பாச தம்பி இவர் வந்து, அதாவது மாப்பிள்ளை இவர் தான். அவர் போட்டிருக்க சட்டை இந்த மாதிரி மாடு அவருக்குள்ளது. ஆனா அடைக்கிறதெல்லாம் நம்ம தான் எல்லாமே வந்து. அதனால தம்பி வந்து ஜெட்டா போவாரு மாட்டு கூட வந்து ரன்னிங்ல வந்து இவர் தான் எல்லாமே இவர் தான்.
கூச்சப்படுறாரு பேச.
ஆமா, கொஞ்சம் மாப்பிள்ளை வெக்கப்படுறாரு என்ன செய்ய.
மத்தபடி எல்லாரும் ஒண்ணுதான்.
ஆமா, எல்லாம் கண்டிப்பா அவங்க மாடு இவங்க மாடுலாம் இல்ல, அந்த மாடுன்னு வந்துட்டாலே எல்லாருமே நம்ம மாடு மாதிரி பாத்துக்குவாங்க.
அவங்க மாடி இவங்க மாடுலாம் இல்ல. ஓகே, ஒரு ஒரு டீம்ல வந்துட்டு அவுக்குறதுக்கு நீ மட்டும் தாண்டா போகணும், கன்னிக்கு நீ தாண்டா போகணும் அப்படின்னு சொல்லுவீங்களா? அந்த மாதிரி உங்க டீம்ல சொல்லுவீங்களா?
அந்த மாதிரிலாம் இருக்குங்க. தம்பி வந்து என்ன சொல்ற, கண்ணி அடிக்கிற மெயினா இருக்கான். மாட்டு கூட அறிவான் வந்து மாட்டோட ஓடிடுவான். கண்ணி அடிக்கிறதுக்குலாம் ஆள் நிக்க மாட்டோம். நம்ம வந்து 4 பேர் கொண்டு போய் அடைச்சிட்டு 4 பேர் வந்துடும். அந்த மாதிரி ஆள் முது முதன்னு ஆள் கொண்டு போக மாட்டோம். அந்த மாதிரி இல்லாம வரும். அந்த மாதிரி
ஓகே, சூப்பர். 2025 எவ்வளவு வெயிட்டிங்?
2025 மக்களுக்காக விதவிதமா கெட்டப்பெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கு. அதனால வந்து களத்தில் சந்திப்போம். அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
இப்போ ஒரு சிலர் வந்துட்டு கமெண்ட் போடுறாங்கல்ல.
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா 1000 பேர் 1000 சொல்லிட்டு போட்டோம். நம்ம வந்து என்ன சொல்றது, மாடு கொண்டு போறோம். மாடு அவுக்குறவங்க வீரர் இருப்பாங்களா, வீரர் பிடிப்பாங்க, மாடோட அவுப்போம். சந்தோஷம் வந்து 2 பேத்துக்குள்ள முடிஞ்சிடும். பாக்குறவங்க என்ன பாப்பாங்க. 1000 பேர் 1000 கமாண்ட் அடிச்சு போட்டோம். நம்ம சேர செஞ்சுக்கிட்டு இருப்போம். நான் வந்து எதுவுமே வந்து அங்க போற இடத்துல வந்து யாருக்கும் துன்புறுத்தாம தான் பண்றோம். நான் வந்து என்னோட மாட்டுக்கு வரேன், சந்தோஷமா அவுத்துட்டு போறேன். ஒரு கெட்டப்புல வர்றோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி அவ்வளோதாங்க, அந்த மாதிரி தாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமா.
இன்னைக்கு உங்க பேச்சு அம்மாள் துணை கந்தன் காளை உங்க டீம் எல்லாரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களை பத்தியும் காளையை பத்தியும் கெடாக்களை பத்தியும் தெரிஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from lavanya. இன்ன வரைக்கும் பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.